கதிர் வந்துட்டு தனக்காக கஷ்டப்பட்டு தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ராஜி வந்துட்டு கதிரோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி போலீஸ் எக்ஸாம்ல ஜெயிச்சு இந்த பாண்டியன் முன்னாடியே வந்து கதிரை பெருமைப்படுத்தினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கதிர் வந்து வெளியே போயிருக்கிறப்ப அவசர அவசரமா பாண்டியன் வந்து போன் அடிக்கிறாரு. நீ எங்க இருந்தாலும் பரவாயில்ல, டக்குன்னு கிளம்பி இப்ப நீ கடைக்கு உடனே வந்தே ஆகணும், ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும், வேகமா கிளம்பி வா அப்படி சொல்லி கதிரை கூப்பிட்டு இருக்கிறாரு. என்ன பிரச்சனை ஏதாவது சொல்லுங்க, எதுவுமே சொல்லாம மொட்டையா வானா நான் எப்படி வர முடியும், போன்ல என்னன்னா சொல்லுங்க அப்படி சொல்லி கதிர் கேட்கிறாரு. ஆனா பதில் எதுவுமே பேசாம போனாலும் வர முடியுமா முடியாதா அப்படி சொல்லி மிரட்டிட்டு பாண்டியன் வந்து போனை கட் பண்ணிடுறாரு. இவருக்கு இதே வேலையா போச்சு, எப்ப எது நடந்தாலுமே என்ன நடக்குங்கிறதே சொல்லாம எல்லாத்தையுமே அவசரப்படுத்தி பயமுறுத்திக்கிட்டே தான் இருப்பாரு அப்படி சொல்லிட்டு சரி என்னன்னு தான் போய் கேட்டு வந்துரும் அப்படி சொல்லி கதிருமே வந்து பாண்டியனோட கடை கிளம்பி போயிடுறாரு. கடைக்கு போனதுமே பாண்டியன் வந்து கதிரை பார்த்ததுமே பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. நீ என்ன இத்தனை நாளா நடிச்சுக்கிட்டு தான் இருந்தியா, நான் கூட நீ என்னமோ ராஜியை நல்லபடியா வச்சு பாத்துக்கிற, ராஜிக்கு தேவையான விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, ராஜியை போலீஸ் ஆக்கணும் தான் உன்னோட ஆசை, கண்டிப்பா ராஜி நீ போலீஸ் ஆக்கிருவ அப்படிலாம் சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம்னா நீ என்னமோ ராஜியை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருப்ப போல, இத்தனை நாளா எனக்கு தான் இது எல்லாமே புரியாம போயிருச்சு, நான் கூட நீ ராஜி ஒத்துமையா இருக்கிறீங்க, நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு தான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு ஒரு மூணாவது மனுஷன் சொல்ல போய் தான் எனக்கு எல்லா விஷயமே தெரிய வருது அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. கதிருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. நான் எப்ப ராஜியை கஷ்டப்படுத்தினேன், யார் உங்ககிட்ட அப்படி சொன்னா அப்படி சொல்லி கதிர்மே கேட்கிறாரு. யார் என்கிட்ட உண்மையா சொன்னான்னு சொன்னா அவங்க கிட்ட நீ போய் மறுபடியும் பிரச்சனை பண்ண போறியா, அதுக்காக தான் அவங்க யார் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்கறியா அப்படி சொல்லி மறுபடியும் வந்து பாண்டியன் வந்து கதிர்கிட்ட எதுவுமே பேசாம சுத்தி வளைச்சே பேசிட்டு இருக்காரு. நானும் ராஜி சந்தோஷமா தான் இருக்கிறோம், ராஜிக்கு தேவையானது எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்க சொல்ற மாதிரி நான் ஒன்னும் ராஜியை குடும்பம்லாம் படுத்தல அப்படி சொல்லி கதிருமே வந்துட்டு நியாயத்தை தான் பேசிட்டு இருக்காரு. இது மத்தவங்க சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன், இப்படி நீ ராஜியை குடும்பப்படுத்துறேன்னு சொன்னது ராஜியோட அப்பா தான். கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆயிருச்சு, எனக்கும் கோமதி கடையில எவ்வளவோ பிரச்சனை வந்திருக்கு, அப்பெல்லாம் வந்துட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காத மனுஷன் வந்துட்டு இன்னைக்கு ராஜிக்கா வந்து பேசிட்டு போறாருன்னா அவர் சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கும், அவர் வந்து என்கிட்ட எதுக்கு போய் சொல்லிட்டு போனோம், அவர் சொன்னது கண்டிப்பா உண்மைதான், நீ தான் ராஜியை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிற, இத்தனை நாளா நம்ம வீட்டாளுகளுக்கு யாருக்குமே தெரியாம நாங்க எல்லாருமே வந்து உன்னை நம்பிக்கிட்டு இருந்தோம், ஆனா வீட்டுல இருக்க பசங்களே நீ தான் மோசமான ஆளா இருப்ப போல, எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன் மேல சந்தேகமா இருந்துச்சு, சரி விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற அந்த பிள்ளைய நல்லபடியா வச்சு பாத்துக்குவான்னு பார்த்தா இங்க எல்லாரும் முன்னாடி நல்லபடியா வச்சுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு அந்த பிள்ளைய தனியா இருக்கிறப்ப போட்டு கஷ்டப்படுத்தி குடும்பப்படுத்திக்கிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் தயவு செய்து இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன்னை என் மகன்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு அப்படி இப்படி சொல்லி பாண்டியன் வந்து கதிரை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விட்டுறாரு. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்து கதிருக்கு சப்போர்ட்டிவா பேசுறாரு. தம்பி அப்படி பண்ற ஆளே கிடையாதுப்பா, கண்டிப்பா தம்பி மேல எந்த தப்புமே இருக்காது, அவர் தான் ஏதோ தப்பா சொல்லி இருக்கிறாரு, நீங்க வேணுமா நல்லா விசாரிச்சு பாருங்க, கதிர் மேல எந்த தப்புமே இருக்காது, கதிரும் ராஜி அவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்க, கதிர் எதுக்காக போய் ராஜியை குடும்பப்படுத்த போறான், சொல்ல போனா ராஜிக்காக கஷ்டப்பட்டு தேவையானது எல்லாமே பண்ணி கொடுக்கறதே கதிர் தான், ராஜி மேல பாசம் இல்லாம போய் இந்த வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பான், அப்படி இருக்கிறப்ப அவன் எதுக்குப்பா ராஜியை போய் குடும்பப்படுத்த போறான் அப்படி சொல்லிட்டு செந்திலுமே வந்து கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. உங்ககிட்ட இருந்து நான் ஒன்னும் பதில் எல்லாம் கேட்கவே கிடையாது, நான் கேள்வி கேட்டது கதிர் மட்டும் தான், என்னோட கேள்விக்கு கதிர் பதில் சொல்லிக்குவான், நீ ஒன்னும் பேச வேண்டாம், நீ உன்னோட வேலையை பாரு, உன்னை டெலிவரி பண்ண சொன்னே நீ ஃபர்ஸ்ட் அந்த வேலையை முடிச்சியா, இன்னும் டெலிவரி பண்ண வேண்டிய வேலை அவ்வளவு பெண்டிங்ல இருக்கு, போய் உன்னோட வேலையை பாரு, அதுக்கப்புறம் வந்து ஆதரமா வந்து பேசலாம் அப்படி சொல்லிட்டு செந்தில சத்தம் போட்டு கதிருக்கு சப்போர்ட்டிவா பேச விடாம பாண்டியன் வந்து அனுப்பிச்சு வச்சிடறாரு. இதுவே முதலும் கடைசியா இருக்கணும், இதுக்கப்புறம் வந்துட்டு ராஜியோட அப்பா வந்து என்கிட்ட ஏதாவது சொன்னார்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, அது போக நம்ம வீட்டு பிள்ளையும் அவங்க வீட்டுல இருக்கு, என்னதான் எனக்கு அரசியை பிடிக்காம இருந்தாலுமே வந்துட்டு நீ இப்படி வந்து ராஜியை குடும்பப்படுத்துறதெல்லாம் பார்த்துட்டு குமார் அரசியை குடும்பப்படுத்துறானா அரசியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அதெல்லாம் கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாத்தியா? அதனால தயவுசெய்து இதுக்கப்புறம் நீ ராஜிக்கு எந்த ஒரு கொடுமையுமே பண்ணிடக்கூடாது. உன் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா தயவுசெய்து என் பேச்சை கேட்டு நட அப்படி சொல்லிட்டு உண்மையிலே என்ன நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்காம பாண்டியனுமே வந்து கதிரை தப்பா பேசிடுறாரு. இதனால ரொம்பவே டென்ஷனா வீட்டுக்கு வர கதிர் வந்துட்டு டேரக்டா ராஜிக்கிட்டே போய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. உன்கிட்ட என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தயவுசெய்து என்கிட்ட வா, உங்ககிட்ட ஒன்னு பேசணும் அப்படி சொல்லிட்டு ராஜியை தனியா கூப்பிட்டு ரூம்குள்ள போற கதிர் வந்துட்டு நீ உங்க அப்பா விதை இடையில பார்த்து பேசிட்டியா, என்கிட்ட நடந்த விஷயத்தை மறைக்காம சொல்லு அப்படி சொல்லி கதிர் போய் ராஜி கிட்ட கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் கதிர் ஏன் அவளை கோமா இருக்கிறானே தெரியல அப்படி சொல்லி புரியாம ராஜிமே வந்துட்டு ஆமா நான் எங்க அப்பா கிட்ட பேசினேன், உனக்காக தான் பேசினேன் அப்படி சொல்லி ராஜிமே சொல்றாங்க. எனக்கா நீ என்ன போய் உங்க அப்பா கிட்ட பேசிட்டேன், நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு போய் சொன்னியா? நீ கொடுமைப்படுத்துறேன்னு சொன்னனால தான் உங்க அப்பா வந்து எங்க அப்பா கிட்ட பேசி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி இன்னைக்கு எங்க அப்பா என்னை பிடிச்சி அவ்வளவு தூரம் திட்டி விட்டாரு. இதெல்லாம் எனக்கு தேவைதானா, உன்னை யார் போய் இப்படி எல்லாம் சொல்ல சொன்னா அப்படி சொல்லி கதிருமே புரியாம பேசிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜிமே வந்துட்டு நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் நீ முழுசா கேளு, நான் ஒண்ணு நீ என்ன கொடுமைப்படுத்துறேன்னா எங்க அப்பா கிட்ட சொல்லல, குமார் வந்து அரசியை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறான்னு சொல்லி நீ தானே வருத்தப்பட்ட, அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், உன்னோட மனசுமே திருப்தியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் போய் பேசினேன். ஃபர்ஸ்ட் போய் குமார் கிட்ட அரசி நீ குடும்பம் படுத்த கூடாது, நீ அரசியை குடும்பப்படுத்துற பார்த்துட்டு கதிருமே பதிலுக்கு என்னை குடும்பப்படுத்துறானா என்னோட வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு சொல்லி நான் குமார் கிட்ட சொன்னேன். ஆனா அவன் அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம என்னை பார்த்து நல்லாவே சிரிச்சான். நான் அரசியை குடும்பப்படுத்துறேன்னா அதுக்காக கதிர் உன்னைய குடும்பப்படுத்துறானா, அதை நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு துமுறா பேசினா. சரி இதுக்கப்புறம் குமார் கிட்ட பேசி எந்த பிரயோஜனமே கிடையாது, டேரக்டா போய் நம்ம அப்பா கிட்டே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எங்க அப்பா கிட்ட போய் சொன்னேன். அதிருமே வந்துட்டு நீ என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்னு நான் சொல்லல, அரசியை குமார் கொடுமைப்படுத்துறானா அதை பார்த்துட்டு கதிர் என்ன கொடுமைப்படுத்திட மாட்டானான்னு சொல்லி நான் கேள்விதான் கேட்டுட்டு வந்தேன். அவர் உண்மையிலே நீ என்ன கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லி தப்பா புரிஞ்சுக்கிட்டார் போல, இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜிமே வந்து புலம்புறாங்க. இப்ப கூட உன்னோட தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் இதெல்லாம் போய் சொல்லிட்டு வந்தேன், நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, எங்க அப்பா இந்த விஷயத்தை உங்க அப்பா கிட்டக்கே பேசிருக்கிறாருனா கண்டிப்பா குமார் கிட்ட பேசாம இருப்பாருன்னு நினைக்கிறியா? குமார் பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட்டு விட்டுருப்பாரு. இதுக்கப்புறம் அரசிக்கு வந்து குமார்னால எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, இனிமேலோட அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து என்ன நடச்சுங்கிறத கதிர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. எப்படியோ நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் கதிருக்கு மனசே நிம்மதியாகுது. காலையில எந்திரிச்சதுமே ராஜி கிட்ட எதுவுமே சொல்லாம நம்ம உடனே வெளியே போய் ஆகணும், என் கூட கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க எல்லாருமே ராஜி எங்கடா கூட்டு போற அப்படி என்னடா சர்ப்ரைஸ் சொல்லலாம்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே கேக்குறாங்க. ஆனா யாருக்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம ராஜி கிட்டயுமே எதுவுமே சொல்லாம என் கூட இப்ப வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி ராஜி கூப்பிட்டு கதிர் கிளம்பிடுறாரு. போயிட்டு இருக்கிறப்ப ராஜி வந்துட்டு எங்க போறோம் எங்க போறோம்னு சொல்லி கதிர்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் வராங்க. பதில் எதுவுமே பேசாம ராஜி கூப்பிட்டு டைரக்டா வந்துட்டு போலீஸ் அகாடமிக்கு போயிடுறாரு. இங்க எதுக்கு கதிர் என்னை கூப்பிட்டு வந்திருக்கிற, வீட்டுல நிறைய வேலை இருக்கு, வா வீட்டுல போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து புரியாம பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாரு, எல்லாமே உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ வீட்டுல இருந்தா வேலை பார்த்துக்கிட்டே உன்னால கரெக்டா படிக்க முடியாது, அதனாலதான் உன்னை வந்து இந்த அகாடமில சேர்த்து விட்டுருக்கேன், இனிமேல் இந்த அகாடமில இருந்தா படிக்க போற அப்படி சொல்லி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. இங்க எல்லாம் சேரணும்னா நிறைய காசு கட்டுற மாதிரி இருக்கும், என்னால சேர முடியாது, நம்மளே ஏற்கனவே நிறைய கஷ்டத்துல இருக்கும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படி சொல்லி ராஜிமே சொல்லி பாக்குறாங்க. அதெல்லாம் ஒரு கஷ்டம் கிடையாது, வர பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், உனக்கு நான் ஆல்ரெடி ஃபீஸ் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, இன்னும் ஒரு 20,000 மட்டும் தான் பாக்கி இருக்கு, அதையுமே நான் அடுத்த மாசம் கட்டிடுவேன் அப்படி சொல்லி கதிர் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த அகாடமில ஃபீஸே 40,000 வருது. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை, நான் வீட்ல இருந்தே படிச்சுக்குவேன்ல. இந்த பணத்தை நீ எங்கிட்ட இருந்து ரெடி பண்ண, யார்கிட்ட கடன் வாங்கின, தயவுசெய்து இந்த அகாடமில போய் பணத்தை வாங்கிட்டு நீ யார்கிட்ட கடன் வாங்கின அவங்கள்ட்ட இந்த பணத்தை திருப்ப கொடுத்துரு, நமக்கு இது தேவையில்லாத வேலை அப்படி சொல்லி ராஜிமே வந்து கதிருக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. என்னதான் ராஜி இவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாலுமே கதிர் வந்து அதை சுத்தமா ஏத்துக்கிற மாதிரியே இல்ல. நீ வீட்டுல இருந்தா கண்டிப்பா உன்னால படிக்க முடியாது ராஜி, வீட்டுல அவ்வளவு வேலை போயிட்டு இருக்கு, அது போக நிறைய பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு, ஆல்ரெடி வீட்டுல இருக்க எல்லாருமே நிம்மதி இல்லாம தான் இருக்கிறாங்க, இந்த மைண்ட் செட்டோட உன்னோட உட்காந்து படிக்க முடியாது, அதனால தான் சொல்றேன் எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, இந்த அகாடமில இருந்து தான் நிறைய பேர் பாஸ் பண்ணி போயிருக்காங்க, இன்னும் எவ்வளவு பண கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ எப்படியாவது போலீஸ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி போலீஸ் ஆகணும், உன்னோட கனவை நான் நனவாக்கணும், அதான் என்னோட ஆசை அப்படி சொல்லிட்டு கதிருமே ஃபீஸை கட்டிட்டு அங்கிருந்து ராஜியை கூப்பிட்டு வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் கதிர் கூட வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கிறப்ப ராஜி வந்துட்டு நமக்காக கதிர் வந்துட்டு ஆல்ரெடி நிறைய கஷ்டப்பட்டு இருக்கிறான், நம்ம பண்ண தப்புனால கதிரோட வாழ்க்கையை இப்ப டோட்டலா மாறி நிக்குது, விருப்பமே இல்லாம நம்மளே கல்யாணம் பண்ணிட்டு நமக்காக வந்து இப்ப வரைக்கும் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்ப நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக இன்னுமே வந்து கதிர் கடன்லாம் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். நம்ம யாருக்காக அந்த வேலைக்கு போறோமோ இல்லையோ கண்டிப்பா கதிர்க்காவது இந்த வேலைக்கு போய் ஆகணும், எப்படியாவது இந்த எக்ஸாம்ல கிளியர் பண்ணி எஸ்ஐ ஆகி கதிரோட கனவை நனவாக்கி கதிரை காலமுறை கஷ்டப்படாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜி முடிவு பண்ணிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த கதிர் பட்ட கஷ்டத்துக்காவது ராஜி வந்து எப்படியாவது இந்த போலீஸ் எக்ஸாம்ல கிளியர் பண்ணி இந்த பாண்டியன் குடும்பத்துக்கு முன்னாடி கதிரை கௌரவப்படுத்துற மாதிரி ராஜி போலீஸ் ஆகிறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.